ஜெயங்கொண்டம் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் குடிபோதையில் இருக்கும் சார்பதிவாளர் பத்திரப்பதிவை தாமதப்படுத்துவதாக கூறி பத்திரப்பதிவு அலுவலகம் முன்பு விவசாயம் குடும்பத்துடன் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் சார் பதிவாளராக இருக்கும் இளம்பகுதி என்பவர் பணியாற்றி வருகிறார். இவர் அலுவலகத்தில் வேலை நேரத்தில் குடிபோதையில் இருப்பதாகவும் இதனால் பத்திரப்பதிவுகள் தாமதமாக நடப்பதாக இவர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்தன. இந்த நிலையில் ஜெயங்கொண்டம் அருகே கரடிக்குளம் கிராமம் தெற்கு தெருவை சேர்ந்தவர் நடராஜன். விவசாயியான இவர் தனது குடும்ப சொத்துக்களை உடன் பிறந்தவர்களுக்கு சமமாக பிரித்துக் கொடுப்பதற்காக காலை பத்து மணிக்கு பத்திரப்பதிவு அலுவலகத்திற்கு சென்றுள்ளார். மாலை ஐந்து மணி வரை காத்திருந்த விவசாயி நடராஜன் தாம் எழுதிய பத்திரத்தை சார் பதிவாளரிடம் கொடுத்துள்ளார். அப்போது மது போதையில் இருந்த நிலையில் சார் பதிவாளர் அதை வாங்கி படிக்காமலேயே பத்திரத்தில் தவறு உள்ளதாக கூறி விவசாயி நடராஜனை வெளியே செல்லுங்கள் என கூறியதாக தெரிகிறது. நீண்ட நேரம் காத்திருந்த விவசாயி நடராஜன் மற்றும் அவரது குடும்பத்தினர் ஆத்திரமடைந்து சார் பதிவாளரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் பத்திரப்பதிவு அலுவலகம் முன்பு குடும்பத்துடன் தர்ணா போராட்டத்தில் விவசாயி நடராஜன் ஈடுபட முயற்சி செய்தார். அப்போது அங்கிருந்த உறவினர்கள் இது தொடர்புடைய மேல் அதிகாரியிடம் தெரிவித்து சார் பதிவாளர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கலாம் என கூறி அவரை சமாதானப்படுத்தி அழைத்து சென்றனர். இச்சம்பவம் காரணமாக ஜெயங்கொண்டம் பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இத்தகவலை நமது செய்தியாளர் வேல்முருகன் அரியலூர் மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.